ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது taste with ANNACHI. இவ்வளோ நாளும் வெளு வெளுன்னு வெளுத்து வாங்கின வெயில் திடீர்னு மழையாக மாறிடுச்சு. இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகிறதுனால இந்த சிலவங்களுக்கு வந்து உடல்நிலை பாதிப்பு ஆகும். அதனால அந்த மாதிரி பாதிப்பு யாருக்குமே வரக்கூடாதுங்கிறதுக்காண்டி ஒரு சூப்பரான ஒரு பூண்டு குழம்பு தாங்க இன்னைக்கு செய்ய போகிறோம். இந்த பூண்டு குழம்பு ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்சது. வாங்க அந்த பூண்டு குழம்பை எப்படி செய்யலாம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். அதில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு கைப்பிடி அளவு, அதாவது ஒரு 20லேருந்து 25 பல் பூண்டு, இதையும் சேர்த்து லைட்டாக வதக்கி விடலாம். ரொம்ப பூண்டு வந்து வதங்கி வரக்கூடாது, ஓரளவுக்கு லைட்டாக வதங்கி வந்தால் போதும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஒரு 10-20 சின்ன வெங்காயத்தை முழுசாக உரித்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்குனா போதும். மீடியம் ஃப்ளேமில் லைட்டாக வதங்கி பிரிஞ்செல்லாம் வரணும்னு அவசியம் கிடையாது, லைட்டாக வதங்கி வந்தாலே போதும். இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு 2 சின்ன தக்காளி பழத்தை நான் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி பழம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து ஒரு பரட்டு பரட்டி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதை நம்ம ஆற விட்டுறலாம். ஆற விட்டுட்டதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா தண்ணி விட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இதாங்க நம்மளுக்கு மெயின் மசாலா. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது அதே கடாயில் நம்ம ஒரு 50 மில்லி நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் பெஸ்ட்டு. நல்லெண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போடுங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், அப்புறமா கொஞ்சமாக மிளகு, முழு மிளகு உடைக்காமல் போட்டுக்கோங்க. கடைசியாக ஒரு 50 கிராம் பூண்டு, உரிச்ச பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து லைட்டாக தட்டி விடுங்க. கொஞ்சமாக தட்டி விட்டால் போதும். ஏன்னா அந்த மிளகு வெடிக்கக்கூடாது, வெந்தயம் வந்து கருகி வரக்கூடாது. மிதமான சூட்டில் லைட்டாக ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் அதே மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அந்த சேர்க்கும்போது உண்டான வீடியோ கட் ஆயிடுச்சு. வெங்காயம் சேர்த்து திரும்பவும் ஒரு நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ ஒரே ஒரு தக்காளி பழத்தை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு திரும்பவும் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா ஒரு முறை வதக்கி விடுங்க. தக்காளி ஓரளவுக்கு வதங்கி வரட்டும். நல்லா வதக்கி விட்டு தக்காளி ஓரளவுக்கு இந்த மாதிரி மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வறுத்து அரைச்ச அந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி, ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் வத்தல் பொடி, இது மட்டும் சேர்த்துக்கோங்க. அது சேர்க்கும் போது வீடியோ கட் ஆயிடுச்சு, கேமரா ஏதோ மிஸ்டேக் ஆயிடுச்சு. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா அப்பப்பைக்கு நல்லா கலரி விட்டுட்டே இருக்கணும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு அதோட எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம மீடியம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம அப்பப்பைக்கு வதக்கி விட்டுட்டே இருக்கணும். நம்ம நேரம் ஆக ஆக நல்லா அல்வா பதத்துக்கு அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். அதனால் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் குறைஞ்சது ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கி விட வேண்டியிருக்கும். இந்த டைமில் நம்ம கொஞ்சமாக புளி தண்ணி, ரொம்ப வேண்டாம், ஒரு கோழிக்காய், சின்ன கோழிக்காய் சைஸில் புளி தண்ணியை சேர்த்து திரும்பவும் நல்லா கலந்து விடுங்க. நல்லா உங்களுக்கு கலந்து விட கலந்து விட எண்ணெய் பிரிய ஆரம்பிக்கும். இனிமேல் தான் அந்த புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இப்போ ஓரளவுக்கு கொதிக்க வரட்டும். அதனால் மூடி போட்டு நம்ம கொதிக்க விட்டுறலாம். மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா நல்ல ஒரு சூப்பரான ஒரு எண்ணெய் பிரிஞ்சு அந்த பூண்டு குழம்பு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்லா தள தளன்னு எண்ணெய்லாம் பிரிஞ்சு அருமையாக வந்திருக்குங்க. இந்த பூண்டு குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் ரொம்ப முக்கியமானது, ரொம்ப ரொம்ப மருத்துவ குணமுடையது. அதனால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆன டைமில் இந்த குழம்பை வச்சு கொடுத்தீங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, ருசியாகவும் இருக்கும். சூடான சாதத்தில் வந்து நீங்கள் பிசைஞ்சு சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு முறை இந்த வாரத்திலே நீங்கள் இதே மாதிரி நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் இந்த பூண்டு குழம்பை செஞ்சு பாருங்கள், நீங்களே அசந்து போவீங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம வேற ஒரு வீடியோவில் திரும்பவும் சந்திப்போம். Okay friends, bye.